Hi friends, welcome back. THIS IS YOUR ARUL. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அப்படி என்னங்க சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு கேட்குறீங்களா? நம்ம ராஜேஸ்வரிக்கு கன்னத்தில் அடிக்காத ஒரே குறையாக நம்ம பெரியம்மா வச்சாங்க பாருங்க. பெரிய வேட்டு மாசா கிளாஸாக கெத்துங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இது வரைக்கும் நான் பார்க்கலைங்க மல்லி சீரியலில். இது ஒரு புதுசாக வித்தியாசமாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க அந்த கான்செப்ட். ஆமாங்க, நம்ம பெரியம்மா வந்துட்டு அவங்களே எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் வெண்பா குட்டி இதுக்கு ஒரு சப்போர்ட்ன்றப்போ அது ஒரு பெரிய விஷயம் தாங்க, ப்ளஸ் பாயிண்ட் தான். அப்படி என்ன வெண்பா குட்டி சப்போர்ட் பண்ணுறாங்க கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரு முறை நம்ம மல்லியும் வெண்பா குட்டியும் ஷாப்பிங் போயிருக்காங்க. அப்படி ஷாப்பிங் போன இடத்துல அங்கே வந்து டோக்கன் கொடுப்பாங்க இல்லையா, இதை ஃபில் பண்ணி உள்ளே போடுங்க, நீங்கள் இவ்வளோ வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க, அதனால் இந்த டோக்கன் கொடுக்குறோம், ஃபில் பண்ணி உள்ளே போடுங்க, உங்களுக்கு எதனா கிஃப்ட் வச்சு வரும், அது லட்சமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், பத்தாக இருக்கலாம் அப்படின்னு சொல்ல இவங்களும் ஃபில் பண்ணி போட்டு வந்துருக்காங்க. அதிலிருந்து கிஃப்ட் வச்சு உங்களுக்கு வந்திருக்கு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபாய். ஆமாங்க, 3.5 லட்ச ரூபாய் கிஃப்ட் வச்சு நம்ம மல்லிக்கு வெண்பா குட்டிக்கு வந்திருக்கு. அதை வெண்பா குட்டி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம மல்லிக்கு கால் பண்ணால் கால் எடுக்கல. உடனே பெரியம்மாவுக்கு கால் பண்ணி சொல்ல நம்ம பெரியம்மாவோ என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ற மொத்த விஷயத்தையும் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த காசை வாங்கிட்டு பத்தாததுக்கு நம்ம பெரியம்மா அவங்க கழுத்தில் காதில் இருந்த ஜுவல்ஸ் பச்சை கலர் மஞ்சள் கலர் சிவப்பு கலர்லாம் போட்டுருவாங்க பார்த்தீங்களா, எல்லாத்தையும் கொண்டு போய் விற்றுட்டாங்க. ஆமாங்க, போயிட்டு எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டு அந்த காசு எல்லாத்தையும் திரட்டி எடுத்துகிட்டு ஆஃபீஸ் வந்துட்டு இருக்காங்க. இந்த டைமிங்கில் நம்ம ராஜேஸ்வரி உன் மல்லி கையெழுத்து போடு, உன் அண்ணன் வாழ்க்கை உன் அண்ணி வாழ்க்கை உனக்கு முக்கியம் இல்லையான்னு கேட்க நம்மளோட நாகு வாழ்க்கையிலே முத முறையாக நல்ல விஷயம் பண்ணுறாங்க. மல்லி கையெழுத்து போடாத மல்லி, உன் வாழ்க்கையை கெடுத்தது வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ராஜேஷ் தான் டபுள் மைண்டட் கேமில் பிளேயர் ஆச்சு. ராஜேஷ் கிட்ட இப்படியே மல்லி கிட்ட மாற்றி மாற்றி கன்ஃபியூஸ் பண்ணி மல்லி கையெழுத்து போகிறான். அந்த தருணத்தில் மல்லி அப்படின்னு நம்ம பெரியம்மா கத்துறாங்க. என்னன்னு சொல்லிட்டு போய் நம்ம மல்லி நேராக பார்க்க, என்ன புள்ள என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ஃபைலை வாங்கி பார்த்தா கையெழுத்துங்க. ஓ, அண்ணனுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு காசு தரேன், இந்த விவாகரத்தில் கையெழுத்து போடுனாங்க ரெண்டு பேரும், இதுக்கெல்லாம் திருந்தவே மாட்டேன், நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களாடியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து நம்ம பெரியம்மா ரொம்ப கேவலமாக ஆர்ஷா கோவமாக கேட்க, இதுக்கு நடுவில் தாங்க வேற ஒரு கண்டென்ட், வேற ஒரு விஷயம், வேற ஒன்று மாசா நடக்குது. இது என்னன்னு கேட்குறீங்களா? அது என்னன்னு கெஸ் பண்ணுங்க போவோம். ஆல்ரெடி கெஸ் பண்ணியிருப்பீங்க, இருந்தாலும் சொல்கிறேன். என்கிட்டே பணம் இருக்குது இந்தா அப்படின்னு தூக்கி கொடுக்குறாங்க. அப்போ தான் பெரியம்மா அந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க, ஸ்லோகன் கிடைச்சது அது இதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா வெண்பா கொடுத்தான்னு சொன்னோடனே, ஓ சின்ன பிள்ளை எடுத்து புடின்னு வந்துட்டியா, இரு மேலே கேஸ் போடுறேன் அப்படின்னு நம்ம ராஜேஸ்வரி சொல்ல அந்த டைமில் தான் இதெல்லாம் சொல்கிறாங்க. இந்த பணம் போய் கட்டு, எது வந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் வா செல்லக்குட்டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியம்மா சொன்னா, இதை கேட்டோடனே நம்ம மல்லிக்கு ஒரே சந்தோஷங்க, அண்ணனை காப்பாற்றியாச்சு, எப்படியோ ஒரு வழியாக பிரச்சனை தீர்ந்துச்சு அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரி ரஞ்சிதா போச்சே எல்லா சதி திட்டமும் போச்சே அப்படின்ற மாதிரி பைத்திய மாதிரி முழிச்சிட்டு இருக்காங்க. வேற என்னங்க பண்ணுவாங்க அவங்க? ஆனால் நம்ம பெரியம்மா நல்லா கேவலமாக கேட்டு விட்டாங்க. உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லைல்ல, எந்த நேரத்தில் எதுக்காக விளையாடணும்னு கூட தெரியாது, ஒரு உசுருக்காக இன்னொரு வாழ்க்கையை கேட்குறீங்க, நீங்களாம் உருப்பிடுவீங்களா, நல்லா இருப்பீங்களா மாதிரி திட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. இப்படி ஒரு பக்கம் மல்லி சில்ல விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக போயிட்டு இருக்கு. நாளைக்கு விஜய் கூட மீட்டிங்.
யாருக்குன்னு பார்த்தா நம்ம மல்லிகை. ஆமாங்க, என்னன்னு பார்த்தா ஏன் இப்படி ஆச்சு, எதனால், என்ன அப்படி நான் ஹெல்ப் பண்ண முடியல, அப்படி இப்படின்னு எல்லாம் நடக்குது. அப்போ மல்லி எல்லாம் உண்மையை சொல்லிடுறாங்க. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், நீங்கள் எதுக்கு என்கிட்ட சாரி கேட்குறீங்க? என்னங்க வச்சிருக்கிறதே வெண்பாவோட கேஸ் வந்து ரீஓப்பன் ஆயிருக்கு, அதனால தான் எனக்கு தெரியும், ஓகேங்களா? அது எனக்கு நல்லா இந்த மரமண்டைக்கு புரிஞ்சிச்சு. நானும் நினச்சேன் என் மேலே கொஞ்சமாவது லவ் இருக்கும், உங்களுக்கு மனைவின்ற அந்த ஒரு கொஞ்சமாக உணர்வு இருக்கும், இன்றைக்கி மாறும் நாளைக்கு மாறும்னு ஒரு சந்தோஷத்தில் இருந்தேன். ஆனால் எதுவுமே மாறாது, நீங்கள் வெண்பாக்காக தான் நான் அந்த வீட்டில் வச்சிருக்கின்றது மரமண்டைக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. அந்த ஏரிங் முடிஞ்சோடனே நான் போயிடுவேன், அதனால் நீங்கள் என்கிட்ட எதுவும் சாரி எல்லாம் சொல்ல வேணாம், நான் தான் சாரி சொல்லணும்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு போயிடுறாங்க. நம்ம விஜய் இதையே மனசில் நினச்சிக்கிட்டு சோகத்தில் கோவத்தில் அப்படியே பாட்டு பாடிட்டு இருக்காரு. என்ன பாட்டு கேட்குறீங்களா? வாழ்வே மாய் இரு, வேணாம் வேணாம் வேணாம். அன்னைக்கு இதே மாதிரி தான் ஒரு பாட்டு பாடினேன். யாரோ ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க, என்னென்னா கேட்கவே சகிக்கலை, தயவு செஞ்சு பாடாமல் ப்ரோமோ பண்ணுங்க அப்படின்னு கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஸோ வேணாம், மறுபடியும் இன்றைக்கி அதே கமெண்ட் வந்தால் என் மனசு தாங்காது. நான் பாட்டு பாடுறதே எப்பயோ ஒரு முறை தான், அப்போவும் இப்படி ஒரு கமெண்ட் வந்தால் பாட்டு பாட முடியாதுங்க. ஸோ அதனால் நான் பாட்டுன்ற ஒரு விஷயத்தை பாடுறதில்ல. செகண்ட் விஷயம், எனக்கு டெய்லி கமெண்ட் பண்ணுற மிஸ்டர் முகுந்த் சார் ஏன் இப்போ அட்ரஸை காணோன்னு எனக்கும் தெரியல. ஆமாங்க, இப்போது 2 டேஸாக கமெண்ட் இல்லை. வழக்கமாக மனுஷன் தெளிவாக குட் மார்னிங் குட் ஆஃப்டர்நூன் அனுப்புவார். இப்போ என்னன்னு தெரியல, குட் மார்னிங் இல்லை குட் ஆஃப்டர்நூன் இல்லை, என்னாச்சுன்னு தெரியல. ஸோ நண்பர்களே, அவர் யாராவது பார்த்தா சொல்லி அனுப்புங்க. செகண்டு, என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.